அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்னும் அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒருவன் நமக்கு, அதாவது நம்மோடு சேராமல் இருக்கின்றான் ஒருவன், இதை கருதி நம்மை பகைவனாக கருதி அவன் நமக்கு சில துன்பங்களை விளைவிக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? திருப்பி அவனுக்கு துன்பம் செய்யக்கூடாது. அப்படி அவன் இன்னா செய்தாலும், அப்படி அவன் துன்பம் நமக்கு கொடுத்தாலும் நாம் செய்யாமல் இருப்பதே நல்லது. எப்படிங்க? அதாவது நம்மோடு சேராமல் இருக்கக்கூடிய ஒருவன் நம்மை பகையாக கருதி நமக்கு சில துன்பங்களை கொடுக்கிறான் என்றால் நாம் அவனுக்கு திருப்பி எந்த தொல்லையையும் கொடுக்கக்கூடாது, எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது என்கிறார் வள்ளுவர். அதாவது ஒருவன் நமக்கு துன்பம் விளைவித்தாலும் இவன் தான் நம்ம கூட பழகிறது இல்லையே, எனவே இவன் பகைவன் என்று அவன் கருதி நமக்கு துன்பத்தை தருகிறான் என்றால் அவனுக்கு நாம் திருப்பி துன்பத்தை செய்யக்கூடாது. என்ன சொல்றார் பாருங்க, பகல் கருதி பற்றா செய்யினும். பகல் என்றால் நம்மோடு சேராமல் இருத்தல். சேராமல் இருப்பதனாலே ஒருவன் நம்மை பகையென்று கருதி பற்றா செய்யணும். பற்றா என்றால் துன்பங்களை, துன்பங்களை செய்தாலும் இகல் கருதி அவனிடம் நாம் பகை கொண்டு, இகல் என்றால் பகை, கருதி என்றால் இங்கே பகை, பகையை மேற்கொண்டு, அவனிடத்திலே நாம் பகை கொண்டு இன்னா செய்யாமை தலை. பகல் கருதி அதாவது அவனிடத்திலே பகைமை கொண்டு இன்னா செய்யாமை தலை, துன்பம் செய்யாமல் இருப்பதுதான் முதன்மையானது என்றார். ஒருவன் நமக்கு நம்மிடத்திலே பழகாத ஒருவன் நம்மை பகையாக கருதி நமக்கு ஒரு துன்பத்தை செய்தாலும் நாம் திருப்பி அவனுக்கு துன்பம் செய்யாமல் இருப்பதே முதன்மையானது, தலையாயது அப்படின்றார் வள்ளுவர். பகல் கருதி பற்றா செய்யினும், அதாவது நம்மிடம் சேராமல் இருப்பதனால் நம்மிடம் நம்மை பகையாக கருதி ஒருவன் துன்பத்தை செய்தாலும் துன்பத்தை செய்தாலும் இகல் நாம் அவன் மீது பகை கொண்டு, இகல் கருதி பகை கொண்டு இன்னா செய்யாமை தலை, அவனுக்கு துன்பம் செய்யாமல் இருத்தல் சிறந்தது.
இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பகல் கருதி பற்றா செய்யினும் பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though unpleasant things may be done through hatred, it is far better not to do them in retaliation. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.